செய்தேன் சரணம் செய்தேன் வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி
கோடி சரண செய்தே சரண செய்தே கொட்டமன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
ஐயா பாடசாலை வருகிறோம். என் நாவதில் ரெண்டு விட்டது வெள்ளியப்பா.
என்ன சுவாமி கூறுகிறீர்கள்?
இந்த வெள்ளச்சாமி மனதில மரண பய தெரியுதே. சுவாமி மயங்காத மயங்க
சுவாமி,
எதுக்கு ஆசைப்படுது? இதுக்கு தாண்டா. நம்ம தங்கச்சி என்ன மேல ஆசை வச்சுச்சு, நம்ம தங்கச்சி கையால கொடுத்த வைப்பான். தங்கச்சி வெளியே
அட பாவி, நீ நல்ல நாசமா போயிருவீங்க. நான் என்ன செய்ய போகிறேன்? நான் எதற்காக பார்க்க வேண்டும்? எதற்காக உங்கள் மீது ஆசை வைக்க வேண்டும் சுவாமி? உங்களை பிரிந்து நான் என்ன வாழ போகிறேன் சுவாமி?
எல்லாம் தொட்டாடும் அந்த குடியிலே திருமண பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திருமண வரத்திரையும் உத்தரவாக்கிய செல்லம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்திரையும் மயிலேகள் மேல் அதை அழகிய தோகை உள்ளம்
ஆடும் மயிலே
செய்தேன் சரணம் செய்தேன் வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி
கோடி சரண செய்தே சரண செய்தே கொட்டமன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
ஐயா பாடசாலை அண்ணங்களோ நான் மணிந்து நான் வாழ்த்துக்கண வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி. சுவாமி
மகனே, யார் நீ?
சுவாமி
எதற்காக அழைத்தாய்? என்னை அழைத்த காரணம் என்னடா?
சுந்தர மதுரை ஐயா எந்த வெள்ளச்சாமி சொந்த ஊரு மதுரை ஐயா எந்த வெள்ளச்சாமி
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
சாமி
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
தெற்கத்தி கையனையா தென்னாட்டு வீரனையா
ஐயா, தென்னாட்டு வீரனையா,
வீராதி வீரனையா ஏட்டுப்பட்டு வந்தனையா
வீராதி வீரனையா, விரட்டு பட்டு வந்தேன் ஐயா.
யானம் மனவத்தரோ அதிகாரத்து சத்தம் பட்டி
யானவான வந்தக்காரே அரியறுத்த சத்தமத்தி.
சத்தமட்டி இல்லையிலே சமப்பதி என்பவனா சாமி. மதுரை சக்கம்பட்டியில் சேதுபதிக்கும் சம்பாய்க்கும் ஒரு கல்லறிடத்திலே பிறந்தபடியாக இந்த வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி அருகில் இருக்கும் இந்த பெண்ணோ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்தவன் மலைச்சாமிக்கு மலையம்மாளுக்கு மேல வேறு அண்ணன்மார்கள் உடம்பிருந்த வெள்ளையும் அந்த பெண்ண ஊரில் பெண்ண ஊரில் நாராயணன் சாமி விட்டு இனம் வந்ததா இனம் வந்த அந்த வெள்ளையமாள் அண்ணர்கள் ஏழு பேரும் நகர் ஏழு பேரும் வெட்டர்கள் எடுத்துக்கிட்டு ஒரு ஊரு செலவே எங்களை செல்வதற்காக விரட்டி வராங்க சாமி. சாமி பிள்ளைக்கு யாரும் இல்லை யாரும் இல்லை அழைக்கல ஓடுவதற்கு யாரும் வரவில்லை சாமி. தெய்வமே துணை என்று உன்னை நாடி வந்திருக்கிறோம் ஐயா, எங்களுக்கு அடைக்கல கொடுக்க வேண்டும் சாமி.
மகனே வெள்ளை சாமி, மகனே வெள்ளை அம்மா, மகனே வெள்ளை அம்மா, நீயே ஒரு நீயே ஒரு நீ காதலித்து திருமணம் செய்யும் பெண்ணை வேறு இருவரும் எந்த பிறந்திருந்தாலும் பாண்டி, நாங்கள் வாழ வேண்டும் வளர வேண்டும் ஆசை கொண்டு வந்திருக்கின்றது அப்படித்தானே?
சாமி உண்மைதான் தெய்வமே.
ஆனால் உனக்கு விதிக்கப்பட்ட விதியோ இன்னும் மூளை முக்கா நாளிகை, இந்த மூளை முக்கா நாளிகைக்கு நீ மாண்டும் இறந்து
சாமி ஐயா ஐயா சாமி வாழ வேண்டும். எங்களை பிரித்து விடாதீர்கள் சாமி.
மகனே வெள்ளச்சாமி, ஈசனால் விதிக்கப்பட்ட விதியை என்னால் ஒருபோதும் மாற்ற இயலாது.
ஐயா சாமி
என்னால் உனக்கு கணக்கில் கொடுக்க முடியாது.
தெய்வமே, உன்னையே நம்பி ஓடி வந்தது ஓடி வந்தது தானம் அடைக்க இருக்க வேண்டும். எங்கேயாவது சென்ற இருவருமே மாண்டு வந்து விடுகிறார் சாமி.
சாமி, இந்த பாண்டியனுடைய தங்கம் என்று வந்தவர்கள் ஒருபோதும் வீண்படவில்லை.
சுவாமி
அங்கு தெரிகிறதா ஏழு காலம் செவ்வாழை தோப்பு தெரிகிறதா?
சுவாமி சுவாமி ஐயா
தெரிகிறதா? அங்கு சென்று ஒளிந்து கொள்ளுங்கள். நான் கூறிய முனை முக்கா நாளைக்கு நீ மீண்டு வந்தால் மீண்டும் உன்னை சந்திக்கின்றேன்.
ஐயா
வருகின்றேன், வருகின்றேன், வருகின்றேன்.
ஐயா ஐயா கண்ணே, பாண்டிமுனி தெய்வம் சன்னதி அடைந்தார். இருவருக்கு இப்படி இந்த உலகத்தில் அடைக்கலமாக எங்கள் மனை மக்கள்
சுவாமி,
உன்னுடைய அண்ணன்மார்களும் ஒருவரும் விட்டிருவ வேட்கும் ஒரு வேட்டி வருகிறார்கள். மருமக்கம் தேடிக்கொண்டு வருகிறார்கள். யாரும் மாட்டார்கள், நம்மளை பிரித்து விடாதீர்கள். வாழ்ந்தால் இருவர் சேர்ந்த வாழ்வு, இறந்தால் இருவர் சேர்ந்த இறப்பம் என்று சொல்லுவார்கள். உன்னுடைய அண்ணன்மார்களால் வந்தால் விட்டு சென்று விடுவாய் வெள்ளியம்மா.
உங்கள் விட்டு எங்கே
இந்த வெள்ளச்சாமியை விட்டு போகிறீங்க வெள்ளியம்மா.
எங்கேயும் போக மாட்டேன் சுவாமி. சுவாமி
உன்னை போயே என்னையால் விட்டிருக்க முடியவில்லை.
சுவாமி,
என்னுடைய கண்களெல்லாம் சோர்ந்து கொண்டு வருகிறது.
சுவாமி,
என் நாவது ரெண்டு விட்டது வெள்ளியம்மா.
என்ன சுவாமி கூறுகிறீர்கள்?
இந்த வெள்ளச்சாமி மனதில மனோபய தெரியுதே.
சுவாமி,
மயங்காத மயங்காத மனசாலும் மகராணி,
மயங்காதே மயங்காதே மனசாலும் மகாராணி.
மனங்கோல ஒன்னோ சேர்ந்து மனமோல வாழ்கிறா.
மகராசா மகராசா என்ன கேட்ட மகராசா, மகராசா மகராசா என்ன கேட்ட மகராசா, மனபோல ஒன்னா சேர்ந்து வாழ்ந்திடுவோம் மகராசா.
மழவேந்து மழவேந்து மழை போட்ட கலஞ்சிருமா, மழவேந்து மழவேந்து மழை போட்ட கலஞ்சிருமா, மழவோண்டு காத்தடிச்சா நான் வருவேன் மகாராணி.
தங்க சீவி வடிவெடுத்தேன் வகை வகையா பூ கொடுத்தேன். தங்க சீவி வடிவெடுத்தேன் வகை வகையா பூ கொடுத்தேன். வழிவேல பொன்னாடித்தேன் காத்திருக்கேன் மகராசா.
திக்கவராங்கோ கள்ளா கொடகொடையா காத்திருக்கு, திக்கவராங்கோ கள்ளா கொடகொடையா காத்திருக்கு,
பூவிலையோ சாதி புகுரே கொட்டிலையோ சென்றிருக்கோம், பூவிலையோ சாதி புகுரே கொட்டிலையோ சென்றிருக்கோம், தீமையில தந்தவரே மகராசா.
மயங்காத மயங்காத மனசார மகராணி.
அடுத்து
நேசமணியெல்லாம் வரான்.
பண்ணி மனுஷன். நம்ம அண்ணன் தம்பி எத்தனை பேரு? ஏழு பேரு. ஊம்பர் ஏழு வெட்டு வெட்டா. ஏ ஆளுக்கு ஒரு வெட்டு. மஞ்சள் இல்ல சும்மா வெட்டு. ஒண்ணு ஒல்லடா ஒல்லடா. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. நம்ம தங்கச்சி எதுக்கு ஆசைப்படுச்சு? இதுக்கு தான்டா. என்ன ஆர்டர் வருமே? இதை பத்திரமா பீரோல பூட்டி வை, நாளைக்கு வாங்கிக்கிறேன். ஏ பேட்டி எடுத்தோடா. நல்லா யாரு?
யாரு?
லட்சாதிபதி கோடீஸ்வரன் சோத்துக்கு சுப்பிரமணியம் பிடிச்சுக்கிட்டு அட ஓசையா கேட்கலாம் பண்ணி ஏதாவது ஒரு ரூபா சில்லறை இருந்தா கொடுங்க.
போத்துக்கு
அட ஒரு ரூபா சில்லறை கொடுங்கம்மா.
பணமெல்லாம் இருக்குது, பணக்காரன்.
காசையா வச்சிருக்கேன், எல்லாம் ரெண்டாயிரம் ரூபா தலா இருக்கு. அதான் பாக்குறேன். என்னோட கையை உனக்கு ரொம்ப ஆடுதா? இப்ப காலையில ஒரு கட்டிங் போட்டு சரியாயிரும். அட மேல போத்து விடா.
நீங்க தெரியுதா?
இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை. சனிப்படம் கூடப்படுத்துக்கணுமா? இன்னும் சேஞ்ச் ஆக சொல்றியா? அந்த வேலைக்கு போகக்கூடாது. தொழிலாள குறைச்ச வேலை. நம்ம கூட கொளுத்த கூடாது. நம்ம பா இல்ல இல்ல நின்றா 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 பேசிக்கிறான். பாருங்க, இன்னைக்கு என்ன நம்ம கொடுத்தா சாக மாட்டாவே. நம்ம தங்கச்சி மேல ஆசை வச்சுட்டு நம்ம தங்கச்சி கையால கொடுத்த வைப்பான். தங்கச்சி வெள்ளையம்மா மூணு நாளா எங்க போனேன்?
மூணு நாளா நம்ம ஊர் திருவிழா நடந்துச்சுல, உங்களுக்கு ஒயிலாட்டம் சொல்லி தரேன் சொல்லிட்டு வெள்ளச்சாமிங்கிறவர் வந்தாரு. நம்ம ஊரெல்லாம் சுத்தி பார்த்து கா இடத்தெல்லாம் சுத்தி காமிச்சிட்டு
யாரை கேட்டு போனேன்?
உங்களை கேட்டு உங்களை தேடிட்டு தான் வந்தேன்.
எங்க தேடிட்டு வந்தியா?
ஆஹ் வெள்ளச்சாமி வந்தாருல அண்ணா, வர்ற வழியில நீங்க அவரை மறிச்சீங்களே, எங்க அவரு?
உனக்கு உன் கூட யாரு வந்தது? வெள்ளச்சாமி நாங்க எல்லாம் சேர்த்து வெட்டி கொண்டு போட்டோம்.
அட பாவி, நீ நல்ல
ஏய், ஒழுங்கா உன்னை கொளுத்தி போட்டு ஊடு வந்து சேரு, இல்ல ஒன்னே உடம்பட்ட ஏத்துக்கிறேன். உன் பாவத்தியா? என் பாவத்தை தான் ஏத்துக்கிறேன். உன்னை பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த என்னையே என்னையே மதிக்காம போயிட்டு இல்ல, ஒழுங்கா அவனை கொளுத்தி விட்டு அரண்மனை வந்து சேரு.
வாழ்ந்தால் இருவர் ஒன்றாக ஆள வேண்டும், மடிந்தாலும் இருவர் ஒன்றாக மடிய வேண்டும் என்று ஒருவருக்கு ஒரு சத்தியம் செஞ்சுவிட்டோம். ஏன் வெள்ளச்சாமியை பிரிந்து நான் எப்படி உயிர் வாழ்வது? நான் என்ன செய்ய போகிறேன் இறைவா? வசந்த கால கோலங்கள் வானில் விளைந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் விளைந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த கால போல. ஏன் சாமி பிரிந்து நான் என்ன செய்ய போகிறேன்? நான் எதற்காக பார்க்க வேண்டும்? எதற்காக உங்கள் மீது ஆசை வைக்க வேண்டும் சுவாமி? உங்களை பிரிந்த நான் என்ன வாழப் போகிறேன் சுவாமி? அலையில் நாடும் காகிதம், அலையில் நாடும் காகிதம், அதிலும் இழந்த ஓவியம், நிலையில்லாத மனிதர்கள் அவர்க்கும் இழந்த உறவுகள் உள்ளம் என்றும் ஒன்றே, அது இரண்டும் ஒன்றல்லவா? கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் நினைவுகள், வசந்த கால கோடுகள், வானில் விழுந்த கோடுகள், கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். நீரில் ஏறும் முன்னுமே தேவன் உள்ளம் தெரிந்தது. நல்ல வேளை திருவுளம் நடக்கவில்லை திருமணம். நன்றி நன்றி தேவா, உன்னை மறக்க முடியுமா? கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள், வசந்த கால கோலங்கள், வானில் விழுந்த கோடுகள்,
கலைந்திடும் கனவுகள் கண்ணீர்
கனவுகள், வசந்த கால கோலங்கள். உங்களை பிரிந்து நான் இனிமேல் உயிர் வாழ மாட்டேன் சுவாமி. இதோ நானும் சேர்ந்து உங்களோடு சேர்ந்து உடன்கட்டை ஏறி விடுகிறேன் சுவாமி.
ஏய், பயப்படாதயா? பயம் இல்லையா?
நான் சொன்னது போலவே இந்த வெள்ளச்சாமி வெள்ளையமலம் இழந்து விட்டார்கள். எப்படி அவர்கள் குறிக்கப்பட்ட மூளை முக்கா நாளிகைக்கும் நிறைவேற ஆசிரியரும் நிர்கதியாக இருந்திருக்கின்றார்கள்.
எப்படி?
அவர்களை எப்படி விட்டுவிட்டால் இந்த உலகத்தை பேயாக பிசாசாக வளர்ந்து கொண்டிருப்பார்கள். பூசர் அழைத்து பிடிமணம் கொண்டு வந்து தெய்வீக ஆவியை எழுப்ப வேண்டும். மகன் வெள்ளச்சாமி வர வேண்டும், வர வேண்டும் வெள்ளச்சாமி, வெள்ளச்சாமி.
தெய்வமே, வாழ வேண்டும் என்று வந்தவை எங்களை வாழ விடாமல் அழைத்து விட்டார்களே சாமி. உடலை இழந்து உயிரை இழந்து அவசமாக அடையும் எங்களுக்கு ஒன்று நீதி கிடையாதா சாமி?
உனக்கு என்ன வர வேண்டும்?
நிறைவராத ஆசையோடு இறந்த ஒரு காரணத்தினால் இந்த உலகத்தை நாங்கள் எந்த ஒரு குடிகள்லாம் தொட்டாலும் அந்த குடியிலே திருமண பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திருமண வரத்தினையும், உத்தரவாக்கிய செல்லம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தினையும், கைகாலம் உடமின்றி வாழ்வர்களுக்கு நல்ல ஒரு வரத்தை கொடுக்க வேண்டும். இந்த வெள்ளியமான வெள்ளச்சாமியுடைய பேர்வுகள் என்றென்று நிலைத்திருக்க வேண்டும் ஐயா. அப்பேற்பட்ட மரமைகளுக்கு போதும் சுவாமி.
வெள்ளைசாமி, நீ கேட்ட வரங்கள் அனைத்து கொடுக்கப்படும்.
சாமி ஐயா.
ஆனாலும் நிபந்தனை, பொழுது விடிய சென்றால் பொழுது மறையே எனது இடதுகால பெண் கட்டுப்பட்டு என் அருவாள் சத்தியம் செய்து என் நிபந்தனைக்கு உடன்பட்டால் கேட்ட வரத்தை கொடுக்கிறப்பா.
சாமி, ஐயனே, பொழுது வரைய சென்றான் பொழுது வரைய தங்களுடைய இடதுகால் பிறகு வந்து இருவரும் கட்டுப்படுவோம். தாங்கள் வைத்திருக்கும் வீச்சர்வாள் மீது சத்தியம் சுவாமி.
மகனே வெள்ளச்சாமி, என் அருவாள் சத்தியம் செய்த காரணத்தினால் முதல் பூசை உனக்கும், உனக்கு பூசை முடிந்த பின்பு இந்த பாண்டியனுக்கும் பூசை நடைபெறும். அது மட்டுமல்ல, இந்த பாண்டியனின் பேராமம் இருக்கும் வரை இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மானின் பேராமம் என்றென்றும் வைத்திருக்கும். சென்று வர வெற்றி உண்டாகட்டும்.
அகட்டும் ஐயனே.
இதுவரை என் நாடகத்தினை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார நாடக ரசிகர் பெருமக்களுக்கும் எங்களது பிபி வேங்கை கலை கலைக்குழு சார்பாக நன்றி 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 கலந்த வணக்கம்.
இந்த நாடகத்தினை ஏற்பாடு செய்து கொடுத்த அருமை என்பு உள்ளங்கள் பள்ளி கொண்டு விட்டு வாழும் நான்காம் மண்டபப்படிதாரர்கள் அத்தனை என்பு உள்ளத்தார்களுக்கும் விழா கமிட்டியாளருக்கும் உள்ளூர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார பொதுமக்களுக்கும் எங்களுடைய சார்பாக எங்களது கலைக்குழு சார்பாக மனமாற நெஞ்சாம நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
இங்கு சிறந்த
அது மட்டுமன்றி எங்களுக்கு விடிய வரை தெல்லதோர் நல்லதொரு ஒளியன் ஒளி அமைப்பு ஓம் சண்முகா ஆடியோஸ் உரிமையாளருக்கும் பணிபுரிந்த அத்தனை அன்பு உள்ளத்தார்களுக்கு நன்றி.
சண்முகா
மற்றும் இந்த நாடகத்தினை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அருமை அன்பு உள்ளம் S K S Tamil YouTube channel Nesamani மாப்பிள்ளை அவர்களுக்கு நன்றி என வருக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து பிரியா அன்புடன் விடைபெறுகிறோம்.
பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆடும் மகிழேகள் மேல் அதை அழகிய கோவை உள்ளம்,
ஆடும் மயிலே என்பேன், அதில் அழகிய தேவை என் உள்ளம்.
அதில் அழகிய உள்ளம் என்னும் காரணத்தால் உறவு கொண்டேன் ஆசையினாள், உறவு கொண்டேன் ஆசையினாள். எனக்கோ இடம் உண்டு அவள் மணக்கும் முருகன் மலரடி நிழல் எனக்கோ இடம் உண்டு. இத்தகைய வாழ்வு அலங்கோலும் அருள் திகழ்காலம்
வாழ்வு அனுகூலம் அருள் தந்தது நிகழ்காலம்.
வரும் கார்த்திகை மலையாய் அழும்போதும் கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம்.
இடம் உண்டு. அது மணக்கும் முருகன் மலரடி நிழல் எனக்கோ இடம் உண்டு. ஆ.